வாங்க, இன்றைக்கு WhatsApp பற்றின ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். அந்த நண்பன் ஒருத்தங்க இருந்தான், இந்த செட்டிங்கை கொஞ்சம் மச்சான் செஞ்சு தர முடியுமாண்டு. ஆனால் நான் செஞ்சு தர மாட்டேன், நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சுக்கோன்னு சொல்லியிருக்கேன் அவன்கிட்ட. அதே மாதிரி வாங்க, அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது கட்டாயம் லவ் பண்ணுறவங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். இருந்தும் ஓம் நண்பா, இந்த விஷயத்தை நான் தான் உனக்கு சொல்லித்தந்தேன்ற ரகசியத்தை நீ அவள்கிட்ட சொல்லிடாத. இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும்.
வாங்க, இந்த செட்டிங் எப்படி ஆன் பண்ணுறன்றதை சொல்லித்தரேன். உங்களோட WhatsApp போங்க. உங்கள் WhatsAppல இருந்து இந்த மூணு டாட்ஸ் இருக்கும் பாருங்கள் மேலே, இந்த மூணு டாட்டை டச் பண்ணுங்கள். அதில் போனீங்கன்னா செட்டிங், WhatsApp setting வரும். WhatsApp setting போங்க. செட்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேமுக்கு நேரே இங்கே பாருங்கள் ப்ளஸ் போட்ட ஒரு அடையாளம் இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா கீழே உங்களோட WhatsApp number காட்டும், உங்களோட WhatsApp name காட்டும். கீழே பாருங்கள் அட் அக்கௌண்ட் ஒரு செட்டிங் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ண செட்டிங் வந்து நீங்கள் அக்கௌண்ட்டை டச் பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த ப்ளஸ் அடையாளத்தை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் அட் அக்கௌண்ட் கேட்கும். அதை டச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும். அக்கௌண்ட் வந்து இன்னும் ஒரு அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். அதாவது இப்போ நீங்கள் யார்கிட்ட ஆட் பண்ண போகிறீங்களோ உங்களோட WhatsApp உங்களோட ஃபோனில் இப்படியே ஆட் பண்ண கேட்கும் அவங்களோட அக்கௌண்ட் நம்பரை. இதை டச் பண்ணிங்கன்னா கண்டினியூ பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படி அவங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும். நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்காம அதுக்கு மேலே பாருங்கன்னா மூணு டாட்ஸ் கேட்குது. அதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இந்த பாருங்கள், முதலாவது ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படி உங்களோட கியூஆர் கோடு வரும். இப்படி இந்த கியூஆர் கோட் வந்த பிறகு நீங்கள் இப்போ உங்களோட நீ அவங்களோட அவங்களோட ஃபோனை எடுத்து அவங்களோட ஃபோனில் இருக்க WhatsAppஐ டச் பண்ணி அதை இப்போ எப்படின்னு சொல்லித்தரேன். இந்த ஸ்கே இந்த கியூஆரை வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னு சொன்னால், ப்ளேஸ் பண்ணிங்கன்னு சொன்னால், இப்போ இது ஒரு LOVER WhatsApp பண்ணி உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை ஒர்க் பண்ணிங்கன்னா இப்படி மூணு டாட்ஸ் கேட்கும். அந்த மூணு டாட்டை டச் பண்ணிங்கன்னா இதில் இந்த மூணாவது ஆப்ஷன் கேட்கும் பாருங்கள், லிங்க் டிவைஸ் கேட்கும். அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னு சொன்னால் லிங்க் டிவைஸ் கேட்கும். அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா கியூஆர் ஒன்று ஸ்கேன் பண்ணுறதுக்கு இப்படி கியூஆர் கோடு ஒன்று ஸ்கேன் பண்ணுறதுக்கு அவங்களோட ஃபோனில் கேட்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், அப்போ அவங்களோட ஃபோன் எடுத்து உங்களோட ஃபோனில் காட்டுற கியூஆரை வந்து ஸ்கேன் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃபோனில் இருந்து ஸ்கேன் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ஓகே, இங்கே பாருங்கள், ஸ்கேன் பண்ணி விட்டு தான் இப்போ உங்களோட ஃபோனுக்கும் அவங்களோட WhatsApp வந்து காட்டுது. இப்போ இது வந்து அந்த அடுத்த ஃபோனில் இருந்த WhatsApp இப்போ என்னுடைய நான் பாவிக்கிற ஃபோனுக்கு எடுத்துட்டேன். இப்போ இதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். யாரும் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பினாலோ இல்லை ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் போட்டாலோ இதில் நீங்கள் பார்க்கலாம், கேட்கலாம், எல்லாம் செஞ்சு கொள்ளலாம். இதுவே இப்போ உங்களோட WhatsAppஐ பார்க்கணும்னு சொன்னால் இப்போ ஒரே ஃபோனில் ரெண்டு WhatsApp use பண்ணி ஒரு WhatsAppல ரெண்டு அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ இதுவே உங்களோட WhatsAppஐ நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் இந்த அந்த மூணு டாட்ஸ் மேலே டச் பண்ணீங்கன்னு சொன்னால் சூச் அக்கௌண்ட் கேட்கும் பாருங்கள். கிளிக் செட்டிங் கீழே அந்த சூச் அக்கௌண்ட்டை டச் பண்ணிங்கன்னு சொன்னால் இது அடுத்து இப்படி க்ளோஸ் ஆகப்பட்டு உங்களோட WhatsApp வரும். இது நீங்கள் பாவிக்கிற WhatsApp இப்படி வரும். இதுவே நீங்கள் இப்போ அவங்களோட WhatsApp வந்து தேவையில்லை க்ளோஸ் பண்ண போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் செட்டிங் இது அவங்களோட வாட்ஸ்அப் பார்க்குறதுக்கு. இப்போ அவங்களோட வாட்ஸ்அப் தேவையில்லை, க்ளோஸ் பண்ண அப்புறம் ரெண்டு நீங்கள் நினச்சா செட்டிங் போயிட்டு அந்த மூணு டாட்டை டச் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் செட்டிங் போயிட்டு இதுக்குள்ளே பாருங்கள், அக்கௌண்ட் கேட்கும். அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் லாக் அவுட் ஆகிக்கொண்டா உங்களோட வாட்ஸ்அப் அவங்களோட வாட்ஸ்அப் உங்களோட ஃபோனில் க்ளோஸ் பண்ணப்படும்.
இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துவிட்டேன். இந்த நான் சொல்லி தந்த விஷயத்தை செய்கிறதுக்கு உங்கள் ரெண்டு பேரோட ஃபோனும் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கணும். ஒரு ஃபோன் இங்கேயும் ஒரு ஃபோன் அங்கேயும் இருந்துச்சுன்னா அந்த வேலை செய்ய இயலாது. கட்டாயம் இந்த ரெண்டு ஃபோனும் உங்களோட கையில் இருந்தால் மட்டும்தான் இந்த வேலையை செஞ்சு கொள்ள முடியும்.